எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் வந்து இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வியாழ பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வியாழ பகவானுக்கு போற்றி அல்லது தட்சிணாமூர்த்திக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிலும் சாதகமான நிலை இருக்கும், எல்லா நன்மைகளும் கிடைக்கும், பணவரத்து அதிகரிக்கும், வாக்குவன்மை ஏற்படும், உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க, புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க, தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும், தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெற்று லாபங்கள் டபுளாக கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டப்படுவாங்க, கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். நிலுவையில் இருந்த தொகை இப்பொழுது உங்களுடைய கைக்கு வந்து மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. பதவி உயர்வும் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இடையே இருந்து வந்த நெருக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் கிடைக்கும். வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீங்க. பெண்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சீரான நிலையில் இருக்கும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாடுபட வேண்டி இருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கும். உங்களது செயலுக்கு பாராட்டுகள் நிறைய கிடைக்கும். மனதில் புதிய தைரியமும் பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்திலும் சரி மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நடக்கும். வெளியிடத்துலையும் நிறைய நடக்கும். இதனால் மன நிம்மதி கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அதனால் உங்களுக்கு அனுகூலமான பலன்களும் உண்டாகும்.
மேலும் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீங்க. மற்றவர்களோடு இருந்து வந்த பகை நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரப்போகுது. பணவரத்து அப்படிங்கிறது கூடும். அரசாங்கம் மூலமாக லாபம் கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தோய்வு நீங்கி விறுவிறுப்பு கிடைக்கும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பணி தொடர்பான கஷ்டங்கள் குறைய போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாட்களில் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் வயதானவர்களுக்கு உதவி செய்வதும் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க செய்யும். செல்வ சேர்க்கையும் உண்டாக்க செய்யும். ஸோ மறக்காமல் வியாழக்கிழமை இந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் உங்களுக்கு வியாழ பகவான் கொடுப்பாரு. மேலும் உங்களுக்கு யாராவது கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பலன் பெறட்டும். மேலும் குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருக்கெடுத்தோடும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகள் உங்களுடைய எண்ணப்படி நடந்து கொள்வாங்க. தாயின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்ச்சி பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதரர் நீங்கள் கேட்ட உதவியை செய்து கொடுப்பாங்க. தந்தை வழி உறவால் குடும்பத்தில் சில சில சங்கடங்கள் வரக்கூடும். அதே போல் அலுவலகத்தில் கடுமையாக உழைத்தாலுமே நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. உங்கள் பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் இருப்பதன் மூலமாக பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். லாபமும் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்குதலில் பிரச்சனை எதுவும் வராது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கன்னிராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். வார பிற்பகுதிக்கு மேலே உற்சாககரமான சூழ்நிலை இருக்க போகுது. அதனால் கவலைப்படாதீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 27, 30. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 7 அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப சந்தோஷம் குறைவில்லாமல் நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஞானிகள் மற்றும் பெரியவர்களின் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி அப்படிங்கிற கனியை பறிப்பீங்க. பக்கத்து வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கப்பெற்று சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் பிள்ளை பேறு, தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணிய தலா தரிசனங்கள் ஆகியவை ஏற்பட்டு மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்திகரமான வாரமாக இருக்க போகுது. வீட்டில் திருமண வைபவங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி தேர்ச்சி கிடைக்கும். அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய தயவால் அனுகூலமான பலன்களையும் பெறுவீங்க. மேலும் அஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகளிடம் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகுங்க. வாகனங்களை செல்லும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. எப்பொழுதும் எல்லா வசதிகளுமே இன்பமும் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறைவு இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு கிடைக்கப்பெற்று அவர்களால் சில பல நல்ல விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிலருக்கு பயணங்களால் அரசு வகை தொல்லைகள் ஏற்படும். தொழிலில் பணிபுரிபவர்களுடைய ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்தி குறைய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக உலா வருவீங்க. மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கடின உழைப்பால் சம்பாத்தியம் கூடும். இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் செயல்திறமை மேம்பட்ட மிக கடினமான வேலைகளையும் தன்னம்பிக்கையோடு சிறப்பாக செஞ்சு முடித்து மற்றவங்களுடைய பாராட்டை பெறுவீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான பதிலை பெறுவாங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கக்கூடும். குடும்ப சந்தோஷம் குறைவில்லாமல் நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து முயற்சியிலுமே வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் மற்றவர்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப்பெற்று லாபங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்கள்கிட்ட முழுமையாக ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.